இரண்டில் ஒன்று அத்தியாயம் ஒன்பது. பங்களா இன்னும் இரத்தத்தின் வாசனைக்கு அடிமையாகி கிடந்தது. மாணிக்கத்தின் மரணம் குடும்பத்தின் மீது ஒரு பெரிய புயலை கொண்டு வந்தது. ஆனால் அதில் யாரும் முழுமையாக கதறி புலம்பவில்லை. ஒவ்வொருவரின் கண்களிலும் பயம் மட்டும்தான் தெரிந்தது. அந்த இரவு அனைவரும் ஒரே மண்டபத்தில் கூடியிருந்தனர். சுதா வாடிப்போய் அழுது கொண்டிருந்தாள். வள்ளி ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது கண்களில் பயம் மற்றும் குற்ற உணர்வு கலந்திருந்தது. விஜய் சும்மா அவர்களை கவனித்து கொண்டிருந்தார். குமார் மட்டும் மாறி மாறி நடந்து கொண்டிருந்தான். அவன் முகத்தில் சோர்வோ துக்கமோ இல்லாதது விஜயின் கவனத்தில் பெற்றது. விஜய் கேட்டார், குமார், உன் கையில் இருந்த அந்த பச்சை புள்ளியை பற்றியும் உன் சட்டை துண்டையும் நான் ஏற்கனவே பார்த்தேன். நீ விளக்கம் கொடுக்கணும். குமார் கத்தினான், நான் சொன்னேன்ல எனக்கு இதில் சம்மந்தம் இல்லைன்னு. ஏன் நீ என்னை எப்போதுமே குற்றவாளியாக்குற? ஏனென்றால் உன்னுடைய நடத்தை எல்லோருக்கும் சந்தேகம் தருது, விஜய் சுருக்கமாக சொன்னார். அந்த நேரத்திலே சுதா மெதுவாக கண்ணீரோடு சொன்னாள், நான் பார்ப்பவன் முகமூடி போட்டிருந்தான். ஆனால் அவன் கையை மட்டும் தெளிவாக பார்த்தேன். அதே புள்ளி இருந்தது. குமார், அது நீதான்னு எனக்கு தோணுது. அவளுடைய குரல் முழு மண்டபத்தையும் அதிர வைத்தது. அந்த சமயத்தில் வள்ளி எழுந்தாள். அவள் நடுங்கிய குரலில் சொன்னாள், அது எல்லாம் நம் குடும்பத்துக்குள்ள நடக்குது. நான் சொல்ல வேண்டிய உண்மை இன்னும் இருக்கு. ஆனால் அதை நான் சொன்னால் இந்த வீடே சிதறி போயிடும். விஜய் அவளை அமைதியாக பார்த்தார். வள்ளி, உண்மையை மறைத்தால் இன்னும் உயிர்கள் போகும். உண்மையை சொல்லிவிடு. சொல்ல துணிந்தாலும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் அவளை அடக்கி நிறுத்தியது. இரண்டாவது மரணம். இரவு நெருங்கியது. அனைவரும் தங்களது அறைக்குள் சென்றனர். ஆனால் பங்களாவின் சுவர்கள் அச்சத்தோடு இருந்தது. அதிகாலையில் திடீரென ஒரு பெரும் குரல். அனைவரும் ஓடி வந்தனர். அங்கே தரையில் சாய்ந்து கிடந்த வள்ளி கயிறு இறுக்கப்பட்டிருந்தது. மரணம் பயங்கரமானது. சுதா ஓடி வந்து கதறினாள், மாமி, எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே. விஜய் அவள் அருகில் குனிந்தார். யாரோ இங்க இன்னும் ரகசியங்களை மூடி மறைக்க நினைக்கிறான். வள்ளி உண்மையை சொல்லப்போகும் தருணத்தில் கொலை செய்யப்பட்டாள். இதன் அர்த்தம் அந்த அருண் நிச்சயம் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். வள்ளியின் அறையை விஜய் ஆராய்ந்தார். கண்ணாடி மேஜையின் மீது ஒரு சிறிய கவரை அவர் கண்டார். அதில் கிழிந்த புகைப்படம் ஒன்று இருந்தது. புகைப்படத்தின் ஒரு குழந்தை, அவனின் முகம், அந்த பச்சை புள்ளி. விஜய் சத்தமாக கத்தினார், அது அருண். இந்த புள்ளிதான் உண்மையை வெளிப்படுத்தும். சுதா அதிர்ச்சியடைந்தாள். அப்படியென்றால் குமார் தான் அருணா? விஜய் சிந்தித்தார். இல்லை, புகைப்படம் மிகவும் பழமையானது. அந்த குழந்தை இப்போது பெரியவனாயிருக்கும். உன்னுடைய தொடர்பு இருக்கிறது, இது நிச்சயம்.
குமார் கோபம் கொண்டான். என்னை குற்றவாளி ஆக்குவது உன்னுடைய பழக்கம் விஜய். ஆனால் நான் சொல்கிறேன், உண்மையான குற்றவாளி இன்னொருவன். அவன் இன்னும் நம்மை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கான். வள்ளியின் இறப்பிற்கு பிறகு சுதா விஜயிடம் வந்து சொன்னாள், நான் இங்கே இருக்க முடியாது. நாள்தோறும் மரணம்தான் நடக்குது. எப்போதாவது நம்ம இருவரும் அடுத்த பலியாகி விடுவோம் என்று பயமா இருக்கு. விஜய் அவளை தாங்கினான். அமைதி. உண்மை நம் கையில் வரப்போகுது. இன்னும் கொஞ்சம்தான். ஆனால் நீ தைரியமா இரு. நான் உன்னை பாதுகாக்கிறேன். அவளது கண்களில் நம்பிக்கை ஓர் ஒளி போல மின்னியது. அந்த இரவு விஜய் தனியாக நூலகத்தில் அமர்ந்து கொண்டிருந்தான். வள்ளி வைத்திருந்த கடிதங்களை மீண்டும் ஆராய்ந்தான். திடீரென அவன் கவனித்தான். ஒரு கடிதத்தின் மூலையில் மாலாவின் கைரேகை இரத்தத்தோடு பதிந்திருந்தது. அதன் கீழ் சிறிய எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது, அருண், அவன் குடும்பத்தின் ரத்தம். ஆனா பெயர் வேறுபடுகிறது. உண்மையை அறிந்தவுடன் அந்த வரி முடிவதற்குள் ரத்தம் கசிந்ததால் தெளிவாக படிக்க முடியவில்லை. அவள் இறப்பிற்கு முன்பு யாரோ அவளை கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள், விஜய் மனதில் முடிவு செய்தார். இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். விஜய் தனது அறைக்குள் செல்லும் பொழுது ஒரு கதவு மூடப்பட்டிருந்தது. அந்த கதவு யாரும் பயன்படுத்தாத ப பழைய அடுக்குமாடி அறைக்கு செல்லும் கதவு. அந்த கதவின் அருகே இரத்த தடயங்கள் இருந்தது. விஜய் மெதுவாக கதவை திறந்தார். உள்ளே இருட்டு, காற்றின் சத்தம், பழைய மரத்தாலான வாசனை. அவர் மெழுகுவர்த்தியுடன் உள்ளே சென்றார். அங்கே தரையில் சிதறி கிடந்த ஒரு துண்டு, அதில் இரத்தம் பட்டிருந்தது. அது குமாருடையது. விஜய் குரல் குறைத்து சொன்னார், குமார் தான் குற்றவாளியா? யாரோ குமாரை குற்றவாளியாக காட்டுகிறானா? அத்தியாயம் பத்து. பங்களாவின் இரவு. மின்னல் ஒளியில் பெரிய சுவர் நிழல்கள் உயிருள்ளது போல் நடுங்கிக் கொண்டிருந்தது. வீடு முழுவதும் அமைதியாக தெரிந்தாலும் அந்த அமைதிக்குள் மறைந்து கிடந்த ரகசியத்தின் சத்தம் எங்கும் பரவியிருந்தது. விஜய் தனது அறையில் பழைய கடிதங்களை மேஜை மீது அடுக்கிக் கொண்டு ஆராய்ந்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு கடிதத்திலும் ஒரு சின்ன க்ளூ மறைந்திருப்பது போல தோன்றியது. மாலாவின் கையெழுத்து சரிதான், ஆனால் ஏன் ஒவ்வொரு வரியும் ரகசிய எச்சரிக்கை போல இருக்கிறது என்று அவன் மனதில் கேள்விகளை கேட்டுக்கொண்டான். அந்த நேரத்தில் கதவின் பக்கம் மெதுவாக அடிகள் கேட்டது. சுதா கையில் விளக்கு பிடித்து உள்ளே வந்தாள். அவள் முகத்தில் வேர்வை முத்துக்கள், கண்களில் அச்சம். விஜய், நான் இன்னும் உனக்கு சொல்லாமல் வைத்திருக்கும் ஒரு விஷயம் இருக்கு. அவள் குரல் நடுங்கியது.
விஜய் அவளை நெருக்கமாக உட்கார வைத்தான். சுதா, நீ சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் உண்மையை தேடும் பாதையில் உதவும். என்ன பார்த்தாய்? சுதா நடுங்கும் குரலில் சொன்னாள். நேற்றிரவு வள்ளியின் மரணத்திற்கு சில நிமிடங்களுக்கு பின் யாரோ பங்களா தோட்டத்தில் நடந்தார். அவன் சட்டையின் மீது ரத்தம் இருந்தது. நான் தூரத்திலிருந்து பார்த்தேன். அந்த உருவம் குமார் போலதான் இருந்தது. ஆனால் முகம் தெளிவாக தெரியவில்லை. விஜயின் மனதில் சத்தமாக ஒலித்தது. அது குமாரா? இல்லையெனில் யாராவது குமாரை போல நடிக்கிறானா? அந்த நேரத்தில் திடீரென மண்டப கதவு சத்தத்துடன் திறந்தது. காற்று வேகமாக அடித்து விளக்கு கண்ணாடிகள் அதிர்ந்தன. அங்கு நின்றிருந்தது முகமூடி அணிந்த ஒருவன். அவன் கருப்பு ஆடையுடன் கையிலே பழைய சுருக்கமான கோப்புகளை பிடித்திருந்தான். விஜய், அவன் குரல் கசப்பாக ஆனால் வலிமையாக ஒலித்தது. நான் உனக்கு உண்மையை சொல்ல வருகிறேன். அறையில் இருந்தவர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். குமார் கோபத்தில், நீ யார்? முகமுடியை அகற்றி பேசு என்று கத்தினார். ஆனால் அந்த நபர் அமைதியாக கையை உயர்த்தினார். என் முகத்தை இப்பொழுது பார்க்கக்கூடாது. என் பெயரை கேட்கக்கூடாது. ஆனால் நான் சொல்ல வருவது உண்மை. அந்த உண்மை உன் குடும்பத்தின் அடித்தளத்தையே குலைக்கும். அவன் விஜயிடம் ஒரு பழைய உரையை அளித்தான். அதில் ஒரு கடிதமும் ஒரு புகைப்படமும் இருந்தது. விஜய் அதை திறந்து வாசித்தார். உண்மையை யாரேனும் அறிந்தால் இந்த குடும்பம் இரத்தத்தில் மூழ்கும். அருண் உயிரோடு இருக்கிறான். ஆனால் அவன் அந்த பெயரில் இல்லை. யாரோ ஒருவனாக அவன் வாழ்கிறான். அருண் உயிரோடு இருக்கிறானா? அருண் உயிரோடு இருக்கிறான். ஆனால் பெயர் வேற. அப்படியானால் குமார் தான் அருணா? குமார் உடனே எதிர்த்தார். போதும் விஜய், எப்போதும் என்னை சந்தேகப்படாதே. நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன். ஆனால் அவன் கண்களில் ஒரு அசாதாரண அச்சம் தெரிந்தது. முகமுடி நபர் விஜயை பங்களா பின்புற தோட்டத்தில் அழைத்துச் சென்றார். வா, நான் காட்டுகிறேன். உனக்கு தேவைப்பட்ட குழு இங்கே இருக்கு. மரங்கள் நடுங்கின. நிலவொளி வெள்ளை கதிர்கள் இருளை உடைத்தது. அங்கு ஒரு பெரிய மரத்தின் கீழ் மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு இரும்பு பெட்டி. அவர்கள் அதை திறந்தனர். உள்ளே பழைய ஆவணங்கள், சில புகைப்படங்கள் மற்றும் இரத்த கறைகள் படிந்த துணி. விஜய் புகைப்படத்தை எடுத்தார். அதில் குமாரின் இளமை கால முகம். அதற்கு அருகில் அருண் என்ற பெயரில் எழுதப்பட்டிருந்தது. விஜய் திடீரென்று நினைத்தார். அருண், குமார் ஒரே நபர். இல்லை, யாரோ ஒருவர் நினைத்து கொண்டிருக்கும் போல உருவாக்கப்பட்ட ஒரு டிராப். அந்த நேரத்தில் சுதா ஓடி வந்து விஜயின் கையை பிடித்தாள். விஜய், உண்மை உனக்கு சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
குமார் அவன் எப்பொழுதும் என் அண்ணனுக்கு அருகில் இருந்தான். ஆனால் சில நேரங்களில் அவன் பேசும் விதம், செயல் அவன் உண்மையை அடையாளத்தை மறைக்கிறவன் போல் தோன்றும். விஜய் சிந்தித்தார். அவள் சொல்வது சரி. குமாரின் ஒவ்வொரு நடவடிக்கையும் குழப்பமாக உள்ளது. முகமூடி நபர் மெதுவாக பின்வாங்கினான். நாளை மாலை அந்த நேரத்தில் உண்மை வெளிவரும். ஆனால் நீ தயாராக இருக்க வேண்டும் விஜய். உண்மை உன்னை அதிர்ச்சியடைய செய்யும். நீ உன் நெருங்கியவரில் ஒருவரை இழக்கக்கூடும் என்று அந்த முகமூடி நபர் கூறிவிட்டு இருளில் மறைந்தான். காற்று மீண்டும் வேகமாக அடித்தது. அந்த இடம் பாழடைந்த கல்லறை போல் தோன்றியது. விஜய் சுருக்கமாக தனது குறிப்பு புத்தகத்தில் எழுதினார். இரண்டில் ஒன்று. அருண் யார்? குமார் யார்? நாளை உண்மை வெளிச்சத்திற்கு வரும். ஆனால் அதற்குள் இன்னும் ரத்தம் சிந்தும்.